எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் இங்கே உட்காந்துருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் தான், மருந்து மாத்திரை. என் குடும்பத்தில் எல்லாருமே நோயால் அவதிப்படுறவங்க தான். பாதி நோய்கள் மாத்திரை சாப்பிட்றனால தான் வருது. எதனால் பாதி நோய்கள் மாத்திரை சாப்பிட்றனால வருதுன்னா, மாத்திரை வைக்கிறது எல்லாமே எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு போன மாத்திரை சீலை மாற்றி வைக்கிறது. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நல்லா பாருங்கள். இந்த மாத்திரை பேர் ஆண்ட்ரோவானாஜன். இது கம்பெனி பாக்ஸில் மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட் எல்லாமே கொடுத்துருக்கான். ஆனால் எப்படி கொடுத்துருக்கான்? ஒரு பிரிண்டட் சீல். இந்த பிரிண்டட் சீலை அழித்து திரும்ப அடிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது ஆக்சுவலாக இந்த கவர் கோடையை அடித்து கொடுத்துருக்கணும், அவன் கொடுக்கல. ஏன் அப்படின்னா, இது எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறமும் மறுபடியும் இந்த மந்திரை வாங்கி இதை மறுபடியும் அழித்து இதே இடத்துல மறுபடியும் சீல் கத்தி கொடுக்குறான். ஒரு சின்ன தொகுப்பு பாருங்கள். ஒன்றும் இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கேன். லைட்டாக ஸ்ப்ரே பண்ணுறேன். என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்கள். சுத்தமாக போயிடுச்சு. இப்போ இதோட எக்ஸ்பைரி டேட், மேனுஃபேக்சரிங் டேட் எதுவுமே இதில் கிடையாது. ரொம்ப சாதாரண விஷயந்தான். ஆனால் இதோட எக்ஸ்பைரி டேட் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே முடிஞ்சு போச்சு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலு. அப்போவே தெரிஞ்சுக்கோங்க, ட்ரக் மாஃபியா இப்படி தான் வேலை செய்கிறாங்க. நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு மருந்து மாத்திரை எல்லாத்துலேயுமே மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்கான். ஆனால் எதுவுமே உண்மை கிடையாது. இதுக்காக அரசாங்கமோ இல்லை தனிநபர் கொண்ட குழுவோ எதுவுமே ஒன்று அடை அமைக்கப்படலை. எந்த கவர்மெண்ட்டும் இதை பற்றி அக்கறையும் எடுத்துக்கல. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, அத்தனை லஞ்சத்தையும் வாங்கிட்டு மக்களோட உயிருக்கு இன்னும் வள வச்சுட்டு தான் இருக்காங்க. இதை காப்பாற்றுறதுக்கு இன்னும் எத்தனை